வேலூரில் புத்தக கண்காட்சி நிறைவு விழா. திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் ஆணைக்கிணங்க வேலூர் கோட்டை மைதானத்தில் மாபெரும் புத்தக கண்காட்சி நிறைவு விழா மாவட்ட ஆட்சியர் ரா சுப்புலட்சுமி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக வேலூர் மாவட்ட செயலாளர் ஏ பி நந்தகுமார், அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் வேலூர் மாநகர செயலாளர் ப கார்த்திகேயன் எம்எல்ஏ, மாவட்ட ஊராட்சி குழு பெருந்தலைவர் மு பாபு, துணை மேயர் எம் சுனில்குமார், பகுதி செயலாளர் வி ஜி கே சுந்தர் விஜி, மாவட்ட கல்வி அலுவலர், பல்வேறு அரசு துறை அதிகாரிகள், திமுக நிர்வாகிகள், திமுக தோழர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
புத்தக திருவிழா ஏற்பாடு செய்த நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நன்றி. சென்னையிலே புத்தக திருவிழா நடக்கும், மதுரையிலே புத்தக திருவிழா நடக்கும். இவை அனைத்திற்கும் காரணமாக இருந்தவர் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். கார்த்திகேயனும் சென்னையில சட்டமன்றத்திலே கூடினோம். மாலையெல்லாம் வர முடியாது. நாங்க தொடர்ந்து இந்த வாட்ஸ்அப் பேஸ்புக் பார்க்கக்கூடிய பழக்கம். அப்படி பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு நாளும் இந்த வேலூர் மக்கள் காதில் நன்றாக கேட்கக்கூடிய அளவிற்கு செய்திகளை சொல்லக்கூடிய தலை சிறந்த பேச்சாளர்களை இந்த மேடையில அமர வைத்து ஓவித்து அவர்கள் பேசுவதை கேட்ப கேட்பதற்காக ஏற்பாடு செய்த மாவட்ட ஆட்சித்தலைவர் உட்பட இந்த புத்தக திருவிழாவை நடத்தக்கூடிய அனைத்து அதிகாரிகளுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ கூட இந்த அழைப்பதை பார்த்துக் கொண்டிருந்தேன். அழைப்பதை பார்க்கின்ற பொழுது ஒரு வாய்ப்பு என்னை அறிமுகம், அவங்களும் நமக்கு தெரியும், நம்மளும் அவங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது. அப்ப சொன்னேன், என் வைஃப் உங்க ரொம்ப ஃபேன்மா அப்படின்னு.